ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓகேங்க சிஸ்டர். நாளைக்கு முரளியுடைய இது பார்க்கலாம்.
ம்.
9/5/2024 முரளிக்கான கேள்வி பதில் செஷன் பார்ப்போம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெயர் ரூபத்தின் நோயை முடிப்பதற்கான யுக்தி என்ன? இதன் மூலம் என்னென்ன நஷ்டம் ஏற்படுகின்றது?
அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, பெயர் ரூபத்தோட நோயை முடிக்கிறதுக்காக ஒரு பாபா கிட்ட உண்மையிலும் உண்மையான அன்பு வைங்கிறாங்க.
ம்.
நினைவு செய்யும் நேரத்துலதான் புத்தி அலையுதுங்கிறாங்க.
சூப்பர். ம்.
தேகதாரிடம்லாம் போகுது. பாபா கிட்ட உண்மையை சொல்லுங்க.
ம்.
உண்மையை சொல்றதன் மூலமா பாபா மன்னிச்சிடுவாரு.
ம்.
மருத்துவர்கிட்ட நோயெல்லாம் மறைக்காதீங்க. பாபா கிட்ட சொல்றதன் மூலமா எச்சரிக்கையோட இருப்பீங்க.
ம்.
புத்தி யாருடைய பெயர் ரூபத்திலாவது மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா பாபாவிடம் புத்தியை இணைக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்படிப்பட்டவங்க சேவைக்கு பதிலா டிஸ்சர்வீஸ் செய்யறாங்க, பாபாவுக்கு நிந்தனை செய்யறாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
Super, super. ம்.
இதனால கடுமையான தண்டனைக்குரியவங்களாவும் ஆயிடுவாங்கன்றாங்க.
Super, super. கண்டிப்பா. ஏன்னா இதை நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை நம்ம எப்போதுமே.
ம்.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், எப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னைத்தானே சோதனை செய்ய வேண்டும்?
ம். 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 அதுக்கு வந்து பாபா என்ன சொல்றாங்கன்னா, நான் எந்த அளவு நினைக்கிறேன் பாபாவை அப்படிங்கிறத தன்னைத்தானே சோதனை செஞ்சுக்கணுங்கிறாங்க.
ம். ம்.
யாருடைய பெயர் ரூபத்திலயாவது எந்த அளவாவது மாட்டிட்டு இருக்கேனா, என்னுடைய ஆத்மாவோட உள்ளுணர்வு எங்கெங்கு செல்லுது ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே பாத்துக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். சூப்பர். செக் பண்ணணும்.
எவ்வளவு
ம்.
முடியுமோ அவ்வளவு தன்னைத்தானே ஆத்மான்னு புரிஞ்சு ஒரு பாபாவை நினைவு செய்யணும்.
ம்.
மற்ற அனைத்தையும் மறந்துகிட்டே போகணும்.
ம். ம்.
நம்முடைய மனம் வந்து பாபாவை தவிர வேற எங்கும் செல்றதில்லை தானே. தொழில் விஷயங்கள்ல அல்லது குடும்ப விஷயங்கள்ல நண்பர் உறவினர்கள் போன்றவங்கட்டெல்லாம் புத்தி செல்லவில்லை தானே அப்படின்னு தன்னைத்தானே நீங்க கேட்டுக்குங்க.
ம்.
உள்நோக்கு முகமாக இருந்து சோதனை செய்யணும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. Super, super. ஏன்னா அதுதானே நம்மளுடைய லட்சியமே.
நெக்ஸ்ட். ம்.
நம்ம பாபாவோட நினைவுல கலப்படம் வரக்கூடாதுன்னு தானே சொல்றாரு.
ஆமா. ம்.
அது யாரா இருந்தாலுமே வரக்கூடாது. அப்ப அந்த மாதிரி வருதுன்னா நம்ம செக் பண்ணி டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்கணும் நம்ம அதைய.
ம். ம்.
அதுக்கு வந்து சோதனை பண்ணாதான் தெரியும். சும்மா நம்ம பாட்டுக்கு போனோம் வந்தோம், நம்மளுடைய கவனத்துல நம்மளுடைய எண்ணத்துல அதை நம்ம நோட் பண்ணல அப்படின்னா நஷ்டம் நமக்கு தான் ஆகும்.
ம். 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 இப்ப சட்டத்துக்கு புறமான நடத்தையெல்லாம் நடக்கிறது இல்லை தானே.
ஓகேங்க சிஸ்டர். ம்.
நிறைய பேர் வந்து சட்டத்துக்கு புறமான நடத்தையெல்லாம் இது நடந்துக்கிறாங்க, அவங்களாம் தண்டனை அடைவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
அந்த மாதிரி வந்து செக் பண்றதுக்கு வந்து பாபா முரளியில அங்கங்க சில பாயிண்ட்ஸுங்களை சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
நம்ம நம்ம எப்படி செக் பண்ணிக்கணும்னு.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் பழக்கம் இருந்துச்சுன்னா உடனடியா விட்டுடணும். ஏன்னா மாயை வந்து 2 அல்ல 3வது நாள் வரைக்கும் தவறு செய்ய வச்சுக்கிட்டே வந்துருது.
ம்.
இது போன்ற சூட்சுமமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்கிறாங்க பாபா.
ம்.
ஒரு ஃபர்ஸ்ட் 1 2 அப்படி ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்ட்டு அப்படியே கொண்டுட்டு வந்துடுதுங்கிறாங்க.
Super, super. ம்.
தவறெல்லாம் பண்ண வைக்கிறது.
கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பண்ணலாம்னு தோணும், அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது அப்படின்னு போய்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அப்ப செக் பண்ணும்போது டக்குன்னு நம்ம ஸ்டாப் பண்ணுவோம் அதைய.
ம். ம்.
ம். சரிங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், பாபாவிடம் நாம் எதையுமே மறைக்கக்கூடாது என்று பாபா கூறும் விளக்கம் என்ன?
அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய பிரீஃப் தான் இது.
ம்.
பாபா என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பாபா எல்லா விஷயமே பாபா கிட்ட தான் வருது.
ம்.
யார் நல்ல நல்ல குழந்தைங்களா இருக்கிறாங்களோ அவங்களுடைய புத்தியோட லைன் வந்து தெளிவா இருக்குன்னு பாபா சொல்றாங்க.
ம். ம்.
புத்தியோட லைன் தெளிவா இருப்பவங்களுக்கு வேற எங்கும் புத்தியோகம் போகாது.
ம்.
சிலருடைய புத்தியோகம் வேற எங்காவது அலையுது.
ம்.
முரளி கேட்கறதன் மூலமா அவங்களும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து நம்முடைய தவறு, நம்முடைய பார்வை உள்ளுணர்வு தவறாக இருக்குதுன்னு அவங்க உணர்ந்துக்கிறாங்களாம்.
ம். ம். ம்.
இப்ப அவங்கள சரியாக்கணும், தவறான உள்ளுணர்வை எல்லாம் விட்டுடணும் அப்படிங்கிறாங்க.
சூப்பர். ம். ம்.
இவருடைய உள்ளுணர்வு பார்வை எப்படி இருக்குதுன்னு பாபாவும் பாக்குறாராம்.
ம்.
பாபாவிடம்தான் அனைவருமே தன்னுடைய மனசோட நிலையெல்லாம் சொல்றாங்க.
ம்.
சிவபாபாவும் சொல்றீங்கன்னா தாதாவும் அது பிரம்ம பாபாவும் அதை புரிஞ்சுக்கிறார் இல்லையா? அப்ப ஒவ்வொருவரையும் சொல்றதன் மூலமா பார்ப்பதன் மூலம் பாபா வந்து புரிஞ்சுக்கிறாரு.
ஆமா. ம்.
எதுவரை சொல்லலையோ அதுவரை இவர் என்ன செய்யறாருன்னு பாபாவுக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
இவங்களுக்கு தேகாபிமானம் காரணமா சொல்லாம இருக்கிறாங்களாம் சில பேரு.
ம். ம். அசிங்கப்பட்டுக்கிட்டு. ம்.
இவருக்கு குறைவாக இருக்குது, இவருடைய நடத்தை சரியில்லை, யாருடைய பெயர் ரூபத்திலாவது மாட்டிக்கிட்டு இருக்காருன்னா நடத்தை மூலமா சேவையின் மூலமா பாபா புரிஞ்சுப்பாங்களாம், இவங்க வந்து எந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். கண்டிப்பா. ம். Super, super.
யாருக்கிட்டையாவது புத்தி போகுது செல்லுதா அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம்.
சிலர் வந்து உண்மையை சொல்லிடுறாங்களாம்.
ம்.
ஆமா சார், நான் பேர் ரூபத்துல மாட்டிட்டு இருக்கேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து சில பேர் வந்து சொல்றதே இல்லை, அவங்க வந்து தன்னுடைய நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
பாபா கிட்ட சொல்றதன் மூலமா அவங்க மன்னிக்கப்படுவாங்க, எதிர்காலத்திலையும் தன்னை பாதுகாப்பா வச்சுப்பாங்க.
ம்.
தன்னுடைய உண்மையான மனநிலையை நிறைய பேர் சொல்றதே இல்லை, வெக்கம் வந்துருதுங்கிறாங்க. அப்ப வந்து சில தவறான காரியம் செஞ்சுட்டு மருத்துவர்கிட்ட சொல்லலை அப்படின்னா மறைக்கிறது மூலமா நோய் இன்னும் அதிகமா தானே ஆகும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதன் மூலமா வந்து பாபாட்ட சொல்றதன் மூலமா லேசா ஆயிடுவீங்க இல்லையா?
கண்டிப்பா.
நோய் உள்ளுக்குள்ளே இருந்தது, சுமையோட இருந்தீங்கன்னா
ம். ம்.
இது அடுத்த முறை அப்படி செய்ய மாட்டான். அந்த சுமையோட இருப்பாங்க. பாபா கிட்ட சொல்றதுனால அடுத்த முறை அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
எச்சரிக்கையுடன் இருப்பாங்க.
கண்டிப்பா. இப்ப நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா, பாபாட்ட உடனே சொல்லிட்டோம்னா, சரி நம்ம பாபாட்ட சொல்லிட்டோம்.
அதனால நோய்
அடுத்த தடவ நம்ம இத தப்பு பண்ணக்கூடாதுன்னாவது தோணும் நமக்கு.
ம்
இல்ல சொல்லவே இல்லன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தான் அவர்ட்ட சொல்லவே இல்லையே, அவரும் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தப்ப திருப்பி திருப்பி நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம் ம்
இப்ப பாருங்களேன், நம்ம ஒரு தடவ நம்ம YouTubeல கூட சாதாரணமா கூட என்ன சொல்லுவோம்னா, ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அடுத்த அதுக்கு தான் வந்து பாபா சொல்றாரு, நீங்க நாடக மேடையில இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாரு.
ம் ம்.
நாடக மேடையில இருக்கிறோம்னா நம்ம வந்து தப்பு பண்ணுவோமா? நம்ம எல்லாரும் நம்மள வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னா தப்பு பண்ணுவோமா?
வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா முடியாது.
ம். தப்பு பண்ண மாட்டோம் இல்லையா?
ம்.
அப்படியும் இருக்கணும்னா பாபாட்ட சொல்லும்போது பாபாட்ட சரி நம்ம அப்பா கிட்டே சொல்லியாச்சு அப்படிங்கறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் லேசாயிடுது.
ம். ம்.
இல்லைன்னா மனசை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுவே என்ன பண்ணும், பாபா நினைவு வர விடாது, சேவை பண்ண தோணாது நமக்கு, அதுவே கஷ்டமா இருக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் பாபா சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த சேவையில எல்லாம் டிஸ்சர்வீஸ் ஆயிடுங்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
புத்தி வந்து புத்தியோகம் வந்து அவங்களுடைய புத்தியோகம் எங்கேயுமே ஒரு இடத்துல மாட்டிக்கிடுச்சுன்னா அவங்க எதுவுமே செய்ய முடியாதுல்ல. அப்ப ம்.
கண்டிப்பா. ம். நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டாங்க சிஸ்டர்.
ம்.
அதாவது எப்படி சொல், பாபா குழந்தையாயி அந்த மாதிரி மாட்டிட்டு லவ் பண்ணிட்டு இப்ப வெளியில கிளம்பிடுறாங்கல்ல.
ம். ம்.
ம். அது இல்லாம அவங்க அந்த மாதிரி பண்றதுனால பாபாவுக்கும் கெட்ட பேர் ஆயிடுது.
ஆமா.
டிஸ்சர்வீஸ். என்ன பாபா குழந்தைங்க தூய்மையை பத்தி இவ்வளவு பேசுறாங்க, கடைசியில அவங்களே இப்படி இருக்காங்கன்னு.
ம்.
ஏன்னா தூய்மை தான் இங்க முக்கியமே. எந்த தர்மத்திலயுமே எந்த இதுலயுமே சொல்லாத ஒரு விஷயம் பாபா இங்க தூய்மைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்கன்னா, அங்க படிக்கிற நம்மளே தூய்மையா இல்ல அப்படின்னு மத்தவங்களுக்கு தெரியும் போது அது எவ்வளவு பெரிய டிஸ்சர்வீஸ் ஆகுது.
ம். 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 ஆமா, பாபாக்கு எவ்வளவு கெட்ட பேரும் உண்டாகும்.
ம். கெட்ட பேர் குடுக்குறோம் இல்லையா?
ம்.
அதனால நம்ம எல்லா குழந்தைங்களுமே செக் பண்ணிக்கணும், பேர் ரூபத்திலயாவது எங்கேயாவது நம்ம போய் மாட்டிக்கிறோமா அப்படின்ட்டு.
ம். ம்.
நம்ம நேத்து வாணியோட கண்டினியூஷன் தான் நினைக்கிறேன் சிஸ்டர் இது.
ம். ஆமா.
ம்.
ம்.
ஓகேங்க சிஸ்டர், அடுத்த கொஸ்டின் போயிடலாங்களா?
ம்.
மற்ற தர்மத்தில் எந்த மாதிரி விஷயங்கள் இருப்பதில்லை என பாபா கூறுகின்றார்.
ம். பாபா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, தேவதைகளோட வழிங்கிறதுங்கெல்லாம் கிடையாது.
ம். ம்.
பாபாவோட வழி கிடைக்குது. பிறகு 21 பிறவிக்கு வழி பெறுவதற்கான அவசியம்லாம் இருக்கிறது இல்ல.
ம்.
இந்த ஈஸ்வரிய வழிதான் உங்களோட 21 பிறவிக்காக நடக்குது.
ம்.
பிறகு வந்து எப்போது ராவண ராஜ்யம் ஏற்படுமோ அப்ப உங்களுக்கு ராவணனுடைய வழிதான் கிடைக்குது.
ம்.
தேவதைங்க வந்து வாம மார்க்கத்துல போயிட்டதா காட்டுறாங்களாம்.
ம்.
மற்ற தர்மத்தை சேர்ந்தவங்க வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க முதல்ல தூய்மையா இருந்துட்டு அப்புறம் வாம மார்க்கத்துக்கு வரல இல்ல. அவன் அந்த மாதிரி எல்லாம்.
ஆமா, அவங்க வர்றதே வாம மார்க்கத்துலதான்.
ம்.
ம்.
அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது.
ம்.
தேவதைங்க எப்போ வந்து வாம மார்க்கத்துல செல்றாங்களோ அப்போது மற்ற தர்மத்தினர் வர்றாங்க அப்படிங்கிறாங்க.
ம். Super super.
ம்.
பாபா வித்தியாச வித்தியாசமா புரிய வைக்கிறார் நமக்கு.
ம்.
ஓகேங்க சிஸ்டர், அடுத்த கொஸ்டின். நாம் மற்றவர்களுக்கு விகாரமற்ற உலகம் எப்படி ஸ்தாபனை ஆகின்றது என்பதை எப்படி புரிய வைக்கணும்?
ம். மத்தவங்களுக்கு எப்படி வந்து சொர்க்கம் ஸ்தாபனை ஆகுறதுங்கிறத புரிய வைக்கணுங்கிறாங்க.
ம்.
சத்யுகத்துல தேவதைகள் வந்து தூய்மையா இருந்தாங்கங்கிறது மனிதர்களுக்கு தெரியாது.
ம். ம்.
தேவதைகளுக்கும் குழந்தைங்க பிறக்குறாங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
அங்க யோக பலத்தின் மூலமா எப்படி குழந்தைங்க பிறக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
முழு ஆயுளுமே தூய்மையாக இருக்கும்போது பிறகு குழந்தைகள் எப்படி பிறக்கும்னு கேக்குறாங்க.
ம்.
இந்த நேரம் வந்து தூய்மை ஆகிறதன் மூலமா தான் 21 பிறவிக்கு நாங்க தூய்மையாக இருப்போம்னு புரிய வைக்கணும்.
ம்.
இதெல்லாம் நீங்க அங்க புரிய மத்தவங்க கேட்கிற கொஸ்டினுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல.
ம்.
நம்ம இப்ப எடுக்கிற அந்த தூய்மையினுடைய இதுதான் 21 பிறவிக்குன்னு புரிய வைங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா.
இப்ப ம்.
இப்ப நம்ம நம்ம அந்த சீரியல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ராமாயணம், மகாபாரதம் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த தேவர்கள பத்திலாம் பார்க்கும்போது, அவங்க குழந்தைய பார்த்தீங்கன்னா, சூரியன வேணும்னா குழந்தை பிறக்கும், பாயாசத்த குடிச்சோன்னா குழந்தை பிறக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் காட்டுவாங்க.
ஆமா. இவரு கர்ணன் வந்து சூரியனை நினைச்சதுனால தானே குந்தி தேவி பிறக்கிறாங்க, குந்தி தேவிக்கு கர்ணன் பிறக்குறாங்க.
ஆ. கண்டிப்பா. ஆ. ஆமா.
அந்த மாதிரி வந்து அது தூய்மையினுடைய அவங்க நினைக்க அந்த தூய்மையினுடைய ஒரு இதுதான் நினைச்சோன்னே கர்ணன் இதாகுறாருல. ம்.
ஆமா. ஆக்சுவலி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாமே அப்படிதான் பிறப்பாங்க அவங்க.
ம்.
ம். ஆக்சுவலி அது சங்கமத்தினுடைய நினைவும் வருது. அதே சமயத்துல வந்து நம்ம அத பார்க்கும்போது அது தேவர்கள் மாதிரி தானே நம்மளுக்கு அந்த ஃபீலிங்ஸே காட்டுவானுங்க அங்க.
ஆமா.
ம். Super, super.
ம்.
ஆனா இந்த மாதிரி எந்த தர்மத்திலுமே கிடையாதுங்கிறது. அதுதான் பாபா முன்னாடி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எந்த தர்மத்திலுமே கிடையாது இல்ல. உங்க தர்மத்துலதான் அப்படி இருக்கு அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ம். ஓகே சிஸ்டர். அடுத்தது, எந்த விஷயத்தை யாருக்கு சொன்னாலும் உள்ளுக்குள் பதிந்து விடும் என பாபா கூறுகின்றார்.
ம். இப்ப வந்து நம்ம ஸ்ரீமத் படி நம்ம தெய்வீக அரசாட்சியை ஸ்தாபனை செஞ்சிட்டு இருக்கோம். இதுல தூய்மை வந்து மிகவும் முக்கியமானது.
ம். ம்.
ஆத்மா தான் தூய்மையாகணும். ஆத்மா தான் கல் புத்தியா ஆனது.
ம்.
இதை நல்லா தெளிவா சொல்லி புரிய வைங்க.
ம்.
பாபா தான் சத்யுக தெய்வீக அரசாட்சி ஸ்தாபனை செஞ்சாரு.
ம்.
அதை தான் சொர்க்கம்னு என்கிறாங்க மனிதர்கள் சொல்றாங்க.
ம்.
மனிதர்களை வந்து தேவதையா பாபா தான் ஆக்குனாரு.
ம்.
மனிதர்கள் தூய்மையற்று இருந்தாங்க.
ம்.
அவங்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து யார் தூய்மையாக்குறது?
ம்.
என் ஒருவனை நினைவு செய்தா நீங்க தூய்மையானவங்களா ஆயிடுவீங்க அப்படின்னு குழந்தைங்களாம் சொல்றாங்க. இந்த விஷயத்த நீங்க யாருக்கு சொன்னாலும் உள்ளுக்குள்ள பதிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
ம்.
ஏன்னா பாபா சொல்றது சத்தியம்.
ம்.
அவங்க ஏத்துக்கலனாலும் பரவாயில்லனாலும், ஆனா அது அவங்களுக்கு கண்டிப்பா உள்ளார போயிடும் அது.
ம். ம்.
ம். அது அவங்க டைம் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. பட் ஆனா வந்து அது சத்தியம் என்னைக்குமே மாறாது இல்லைங்க சிஸ்டர்.
ம். ஆமா.
ம். மத்த விஷயங்கள்னா கூட பதியுதா பதியலையா நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா இது ஒரு தடவை உள்ளார போனுச்சுனால ஏதாவது அவங்க அதை ஃபாலோ பண்ணலனாலும் அந்த நம்ம ஏதாவது கொஸ்டின் கேட்கும்போது கரெக்டா சொல்லிடுறாங்களே அது.
ம்.
அப்ப உள்ளார போயிருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ம். ஆமா. ம்.
ம். ஆத்மா எந்த காரணத்தினால் தண்டனை அனுபவிக்கின்றது?
ம். கண்டிப்பா வந்து சிலருடைய முயற்சி வந்து குறைவா இருக்கும்போது அதன் காரணத்தினாலதான் தண்டனை அடைய வேண்டியதா இருக்குங்கிறாங்க பாபா.
ம்.
ஆத்மா தான் கர்ப்ப ஜெயில தண்டனை அனுபவிக்குது.
ம்.
ஆத்மா எப்ப வந்து கர்ப்ப ஜெயில்ல இருக்குமோ அப்ப வந்து எங்களை வெளியே விட்டுடுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
பிறகு நாங்கள் பாவ கர்மம்லாம் செய்ய மாட்டோம்னு அந்த ஆத்மா கதறுதான்.
ம். ம்.
அப்ப ஆத்மா தான் தண்டனை அனுபவிக்குது.
ம்.
ஆத்மா தான் கர்மம் வந்து விகர்மம் செய்ய ஆகுது.
ம். ம்.
இந்த சரீரம் எதற்கும் உதவாதது. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சிட்டு முக்கியமான விஷயம் வந்து அனைத்தும் இது இந்த சரீரம் எதுக்கும் உதவாதுன்னு ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறது தான் முக்கியமான விஷயங்கிறாங்க பாபா.
ம். Super, super.
ம்.
அடுத்த கொஸ்டின், எதை மிக உயர்ந்த நிலை என பாபா கூறுகின்றார்?
ம். ம். ஆத்மாபிமானியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
எல்லாரையும் சகோதரன் சகோதரங்கிற விஷயத்துலதான் நீங்க பார்க்கணும்.
ம்.
சரீரத்தின் விஷயமெல்லாம் இல்ல.
ம்.
ஆத்மான்னு உணர்ந்த போது உன் சரீரத்தின் மீது பற்று இருக்காது.
ம்.
இதுதான் உயர்ந்த நிலையே அப்படின்னு சொல்றாங்க.
Super super. மிக உயர்ந்த நிலையே ஆத்மா சகோதரன் சகோதரன் பாக்குறது தான்.
ம். ம். பாக்குறது ஆத்ம உணர்வுல இருந்துட்டு நம்ம அங்க பார்க்கும்போது அந்த ஆத்ம உணர்வு தான் மேலோங்கி இருக்கும்.
ம். சூப்பர். ம்.
இதுதான் உயர்ந்த நிலை அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
ம்.
அடுத்தது சிஸ்டர், பாபா யாசிப்பதை எதன் எதனுடன் ஒப்பிட்டு கூறுகின்றார்?
ம். ம். அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, கேட்கறத விட இறக்குறதே மேலு, சுலபமா கிடைச்சா பால் போட அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
உதாரணம்லாம் சிலது சொல்றாங்க.
ம்.
சுலபமா கிடைச்சிச்சுன்னா பால் போட, கேட்டு வாங்கினோம்னா தண்ணீர் போல ஆகும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
கேட்டு யாரிடமாவது பெற்றுக்கொள்றீங்க அப்படின்னா அவங்க வலுக்கட்டாயமாக வேறு வழி இல்லாம கொடுக்குறாங்க.
ம்.
ஆக அது தண்ணீரா ஆயிடுது.
ம்.
பிடுங்கி கொண்டீங்க அப்படின்னா அது ரத்தத்தை எடுத்துக்கிறதுக்கு சமமாயிடுது.
ம். சூப்பர்.
சிலர் மிகவும் தொந்தரவு செய்யறாங்க, கடனாக கேக்குறாங்கன்னா அதுவும் ரத்தத்துக்கு சமமா ஆயிடுது.
ம். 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 ம்.
கடனாக பெருமளவுக்கு அப்படி எந்த விஷயம் அவசியமும் இல்லை அப்படிங்கிறாங்க பாபா.
Super super super.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா நினைவுல வச்சுக்கணும்.
ம்.
ம். ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், கடைசி நினைவு எப்படி இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார்?
ம். கடைசியில பாபாவோட நினைவுல இருக்கணும்னு சொல்றாங்க. சுயதர்சன சக்கரமும் நினைவுல இருக்கணும்.
ம்.
அப்ப வந்து உங்களுடைய உயிர் வந்து பிரியணுங்கிறாங்க. அப்ப குழந்தைகள் அந்த அளவு முயற்சி செய்யணும்.
ம். ம்.
அப்பதான் சக்கரவர்த்தி ராஜாவா ஆக முடியும்.
ம்.
கடைசியில நினைவு செய்திடலாம் அந்த நேரம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டுலாம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த நேரம் அப்படிப்பட்ட நிலையெல்லாம் ஏற்படும் என்கிறதுதான் கிடையாது.
ம்.
இப்ப இருந்தே நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
கடைசியில அந்த நிலையை சரியானதாக ஆக்கணும். கடைசியில சிந்தனை வேறு எங்கேயாவது போயிடுச்சு அப்படின்னா முடியாது.
ம்.
நினைவு செய்யறதன் மூலமாதான் பாவம் அழிஞ்சிட்டே போகும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. அதுக்கு தான் பாபா இப்பையிலேருந்தே குட்டி குட்டி டெஸ்ட் பேப்பரா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
ஏன்னா இதுல நம்ம ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த டெஸ்ட் பேப்பர்ல நம்ம பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கடைசி நேர டெஸ்ட் பேப்பர் ரொம்ப பெருசா இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஓரளவுக்கு நம்ம பாஸ் ஆகிக்கிட்டே வரும்போது தான் அந்த பெரிய டெஸ்ட் பேப்பரே நம்மளால பாஸ் பண்ண முடியும்.
ம்.
ம்.
கண்டிப்பா.
அடுத்த சிஸ்டர், அடுத்த கொஸ்டின் வந்து பேரளவில் எப்படி பற்று இருக்க வேண்டும் என பாபா கூறுகின்றார்?
ம். இப்ப வந்து பழைய அழுக்கான அந்த சரீரத்தின் மீது முற்றிலுமா அன்பு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அது கூட தேக அபிமானமா ஆயிடுதுங்கிறாங்க.
ம்.
பற்றுட்டு இருக்கணும்.
ம். ம்.
ஒரே ஒருத்தர்ட்ட தான் உண்மையான அன்பு. மத்த அனைவர் மீதும் பற்றற்ற அன்பு தான் இருக்கணும். குழந்தைங்க இருந்தாலும் கூட யார் மீதும் ஈடுபாடு இருக்கக்கூடாது.
ம்.
என்னவெல்லாம் பாக்குறோமோ அனைத்துமே அழிஞ்சிடும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறோம். அதனால அதன் மீது அன்புலாம் முழுமையா நீங்கிடுது. ஒருவர் மீது அன்பு இருக்கணும், மற்றவர்கள் மீது பெயரளவுலதான் பற்று இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்து யாரா இருந்தாலுமே அதுவும் நம்மளுடைய சகோதர ஆத்மா தான். அவங்களும் நம்ம கூட பரந்தாமத்துக்கு தான் வரப்போறாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம பாபா மேல உண்மையிலேயே அன்பு, அதாவது அந்த பாபா மேல எப்படி வேணாலும் அன்பு வைக்கலாம், பற்று கூட வச்சுக்கலாம் அவர் மேல, வேற வழி கிடையாது. அப்படிதான் வச்சு நம்ம வெளில வரணும். மத்தபடி மத்த கூட இருக்கவங்க மேல பற்று இல்லாத அன்பு மட்டும் வைக்கணும்.
ஆமா, பற்றற்ற அன்பு இருக்கணுங்கிறாங்க பாபா.
அதுவுமே அது பேரளவுல இருந்தா போதும் அப்படின்னு தான் பாபா சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், சக்தியை கொடுக்கும் சேவைக்கு நாம் எதை வெளிப்படுத்த வேண்டும்?
நீண்ட கால ராஜ்ய அதிகாரி ஆகுறதுக்காக சம்ஸ்காரம் நீண்ட கால ராஜ்ய அதிகாரியா ஆக்கிடுங்கிறாங்க. ஒருவேளை அடிக்கடி வசமாய்க்கொண்டே இருந்தோம் அப்படின்னா அதிகாரியா இருப்பதற்கு சம்ஸ்காரம் இல்லாட்டினா ராஜ்ய அதிகாரிகளின் ராஜ்யத்துல இருப்பீங்க, ஆனா ராஜ்ய பாக்கியம் பெற முடியாதுங்கிறாங்க. மாயா கிட்ட வசமாயிட்டோம் அப்படின்னா நம்ம ராஜ்ய பாக்கியம் பெற முடியாது. நம்ம ராஜாவுக்குள்ள ஒரு இது வந்து அந்த மாயா கிட்ட மாட்டாம கம்பீரத்தன்மையோட இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த இது வந்து பாக்கியம் வர முடியாதுங்கிறாங்க. எனவே ஞானங்கிற கண்ணாடியில தனது அதிர்ஷ்டத்தின் தோட்டத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. நீண்ட கால பயிற்சியினால தனது விசேஷ சகயோகி வேலைக்காரர்கள் மற்றும் ராஜ்யத்தின் வேலைகளுக்கு துணையாக இருப்பவர்களை தனது அதிகாரத்திற்கு உட்பட்டு நடத்துங்கள். ராஜா ஆனால்தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. இப்ப பிரம்ம பாபா என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு வந்து எல்லா இந்திரத்தையும் கூப்பிட்டு இது நடத்துவாராம் அவரு. யார் யார் என்ன தப்பு பண்ணீங்க, இந்த தப்பு பண்ணியா அந்த தண்டனை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாராம்.
ஆமா,
எதுக்காக அந்த மாதிரி சொல்றாரு அவர் வந்து? ஏன்னா எல்லா அந்த 5 புலன்களும் பிளஸ் அந்த சூட்சும எந்திரமும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். அதோட கண்ட்ரோலுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ராஜாவா இல்ல வேலைக்காரனா இருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப இப்பையில இருந்தே நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும் அதை நம்ம எப்படி இருக்கிறோம். ஏன்னா இப்ப இருக்கிறத வச்சுதான் சத்தியுகத்தினுடைய பதவியே. இப்பயே நம்மளால வந்து இந்த 5 இந்திரங்களையும் பிளஸ் அந்த சூட்சும எந்திரங்களையும் நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நம்ம எப்படி அங்க ராஜாவா இருப்போம்?
ஆமா,
அதனாலதான் அதாவது ராஜ வம்சத்துல இருப்போம், பட் ஆனா வேலைக்காரன் அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போயிடுவோம் நம்ம.
வம்சத்துல இருப்போம், வேலைக்காரங்க அந்த மாதிரி இருப்போங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா இதை நம்ம நல்லா மனசுல வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நாளுமே நம்ம நைட் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு தூங்கணும்.
ம்.
நம்ம பாபா என்ன ஃபாலோ ஃபாதர் தானே சொல்றாரு அப்பா.
ம். ஆமா.
அவர் என்ன பண்றாரோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் நம்ம.
ம்.
அவ்வக்த முரளி இருக்காங்க சிஸ்டர்?
இருக்கு சிஸ்டர்.
ஓகே, சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா இன்னைக்கு அவ்யக்த முரளியில வந்து திருப்தி மணி ஆகுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
Super line.
குழந்தைங்க வந்து நீங்க திருப்தி மணிகள்னு மதிப்பு கொடுத்திருக்கிறாரு நமக்கு. திருப்தி மணிகள் அப்படிங்கிற ஒரு டைட்டிலும் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
யார் திருப்தியா இருப்பாங்களோ அவங்க மணியை போல அவசியம் ஜொலிப்பாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஒளி மற்றும் சக்தி ரூபமாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா லைட் வந்து ஜொலிக்கும்.
ம்.
நான் ஒவ்வொரு குழந்தையும் என்னுடைய குழந்தைங்க சந்தோஷ மணியா பாக்குறேன்.
ம்.
திருப்தி மணிகளே வந்து தனக்கு தானே பிரியமானவங்களா இருப்பாங்க, பாபாவுக்கும் பிரியமானவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
திருப்தியா இருக்கிறவங்க வந்து தனக்கு தானும் பிரியமா இருப்பாங்க, அவங்க திருப்தியா இருக்காங்கல்ல.
ம். சூப்பர். ம். ஆமா, கண்டிப்பா.
அதே சமயம் பாபாவுக்கும் பிரியமான குழந்தையா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
குடும்பத்தினருக்கும் பிடித்தமானவங்களா இருப்பாங்க. சிலர் வந்து பாபா என்னிடம் திருப்தியாக உள்ளாரு, எல்லாம் ஆயிடும்லாம் நினைக்கிறாங்களாம்.
ம். ம்.
பாபா எனக்கிட்ட வந்து திருப்தியா இருக்காரு, அதனால எல்லாமே எனக்கு நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம்.
ம். ம்.
அல்லது வந்து நான் வந்து பாபா கிட்ட திருப்தியா இருக்கிறேன், அதனால எல்லாமே நடந்துரும்லாம் நினைக்கிறாங்களாம்.
ம். ம்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
முழு பரிவாரத்தையும் திருப்திப்படுத்தணுங்கிறாங்க பாபா.
ம்.
ஏன் அதுக்கு பாபா சொல்றாங்க? ஏன்னா நம்ம வந்து தர்மம் மட்டும் தர்மத்தை மட்டும் நீங்க ஸ்தாபனை செய்யல, தர்மத்தோட கூடவே ராஜ்யத்தையும் நீங்க ஸ்தாபனை செய்ய போறீங்க.
ம். கண்டிப்பா.
ராஜ்யத்துல வந்து ராஜாவும் தேவை, பிரஜையும் தேவை. தன் மீது தானே ராஜ்யம் செய்வீர்களா என்ன அப்படின்னு கேட்க, இப்ப வந்து அங்க ராஜா மட்டும் இருக்கிறாரு, பிரஜைகளே இல்லைன்னா என்ன ஆகும்?
ம். ம். நல்லாவே இருக்காது பாக்குறதுக்கு.
அதனால
ம்.
அந்த மாதிரி பாபா சொல்ற முழு கல்பத்திலும் பிராமண குடும்பம் மிகவும் அன்பானதா என்று அனைவரும் தன்னைத்தானே கேளுங்க.
ம்.
நம் அனைவருக்கும் தேடி தேடி கண்டு எடுத்தவர் யாரு?
ம்.
பாபா நம்மை தேடி கண்டெடுத்துட்டாருன்னா தனது பாக்கியத்தை பாருங்க.
ம். ம்.
நம்ம யார் கண்டெடுத்தது?
ம்.
சுயம் பகவானே வந்து கண்டெடுத்திருக்கிறாரு.
ம்.
பிராமண பரிவாரத்தின் ஒவ்வொரு ஆத்மாவும் மிகவும் பாக்கியசாலிங்க.
ம். ம்.
மற்றும் நம்முடைய குடும்பம் வந்து பரிவாரத்தின் மீதும் அவசியம் நீங்க அன்பு வைக்கணும்.
ம்.
பிராமண ஆத்மாக்கள் மீதும் நம்ம அன்பு வைக்கணுங்கிறாங்க. அந்த மாதிரி எவ்வாறு வந்து நம்மை பாபா திருப்தி மணிங்கிற ரூபத்துல பாக்குறாரோ அது போல நான் திருப்தி மணியா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
ம். ம். ம்.
ஏன்னா யார் வந்து அனைத்து பிராப்திகள் அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்கதான் திருப்தியா இருக்க முடியும்.
ம். சூப்பர். ம்.
ஏதாவது ஒன்று பிராப்தியாகல அப்படின்னாலும் திருப்தியா இருக்க முடியாது.
ம்.
பாப்தாதா இருவரையும் பாருங்க, குழந்தைங்களுக்கு திருஷ்டி கொடுத்துக்கிட்டே சிரிச்சு கொண்டே இருக்கிறாரு.
ம்.
அதே போல என்னுடைய முகம் பாபா போல இருக்குதா? இப்ப பிரம்ம பாப்தாதாவை பாக்குறோம்ல, இப்ப குல்சார் தாதியே பாக்குறோம், நமக்கு எவ்வளவு சந்தோஷம் வருது இல்லையா?
ம். கண்டிப்பா. ம். கண்டிப்பா. ம்.
பாபா வந்துட்ட பாபாவை பார்க்கும்போது.
ஆமா, அவங்க நம்முடையவங்கன்னு தோணுது இல்ல நமக்கு.
அப்ப ம்.
ம்.
அவங்க அந்த சிரிப்பு அந்த இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு நம்ம அறியாம அப்படி ஒரு மகிழ்ச்சி வருது.
ம்.
அந்த மாதிரி நம்ம முகம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டுக்கோங்க.
ம். ம்.
ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்டுக்கோங்க. இவங்களுக்குள்ள ஏதோ பிராப்தி கிடைச்சிருக்கு என்று நடத்தை மற்றும் முக தோற்றத்தின் மூலம் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய முகத்தை வச்சு நீங்க உங்களுக்கு இவங்களுக்கு ஏதோ கிடைச்சிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. ஒரு முரளியில கூட பாபா சொன்னார் நினைக்கிறேன்.
ம். ம்.
தூங்கும்போது கூட உங்க ஃபேஸ் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாங்க.
சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க. ம்.
ஓகே.
தேவதை மாதிரி இருக்கணும்.
யார் சிரிச்சுட்டே இருப்பாங்க? திருப்தியா இருக்கவங்க தான் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் திருப்தியா இருக்கவங்களாலதான் அந்த மாதிரி இருக்கவே முடியும்.
ம்.
Super sister. ஆனா இந்த திருப்தி பிளஸ் சகித்து கொள்ளும் சக்தி, இது ரெண்டும் இருந்தாலே போதும் சிஸ்டர், எங்கேயோ போயிடலாம் நம்ம.
ம். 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 ஆமா.
ஆமா, பொறுமையும் நமக்கு வேணும்.
ம்.
அதே சமயத்துல வந்து திருப்தியும் வேணும்.
ம். ம்.
ரெண்டுமே நமக்கு கூட இருந்துச்சு அப்படின்னா நல்லா நமக்கு பாபா சொல்ற மாதிரி பரிவாரத்தினுடைய சர்டிபிகேட் வாங்கிடலாம் நம்ம.
<coughs> ம். ம்.
ஓகேங்க சிஸ்டர். இன்னும் இருக்குங்களா?
அதான் இது வந்து இவங்களுக்கு ஏதோ பிராப்தி கிடைச்சிருக்குன்னு நமக்கு கிடைச்சிருக்கிறத நீங்க முகத்துல காட்டணுங்கிறாங்க பாபா.
ம். சூப்பர். ம்.
நீங்க முகத்தை அந்த அளவுக்கு மலர்ச்சியா வச்சுக்கணும்.
ம்.
நமக்கு என்ன கிடைச்சது, பகவானே நம்முடையவரா ஆயிட்டார் இல்லையா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்ப பகவான் யாருடையவர்?
ம்.
அவர் தான் நம்மளோட தந்தையா இருக்காரு, அனைத்து உறவுகளுமா இருக்காரு.
ம். ம்.
அப்படின்னா உங்களுடைய முகத்துல எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கணும்னு கேக்குறாங்க.
சூப்பர். ம்.
ஏன்னா நம்மை போல பாக்கியசாலிங்க யாருமே கிடையாது. நமக்கு பகவான் தந்தையாவும் ஆசிரியராகவும் சத்குருவாவும் இருக்கிறாரு.
ம். ம்.
அவர்களை தான் பக்தர்கள் தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட பகவானே உங்களுக்கு கிடைச்சிருக்கிறப்ப நீங்க எவ்வளவு திருப்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா.
ம். Super, super, super. திருப்தி மணியை பத்தி பாபா அழகா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஓகேங்க சிஸ்டர். ம்.
திருப்தியா இப்ப வந்து பாபா சொல்லியிருக்க அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம முகத்திலேயே வெளிக்காட்டணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
முகத்தை வந்து நமக்கு பகவானே கிடைச்சிருக்காருங்கிறப்ப அந்த முகம் எந்த அளவுக்கு மலர்ந்த முகமா இருக்கணும் அப்படிங்கறத.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. பேசுற ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கூட அவ்வளோ ஒரு அன்பா பேசணும் இல்லையா?
ம். ம்.
பாபா வந்து நீங்க வெளிக்காட்டுங்கன்னு தானே சொல்றாரு. உள்ளடக்கி வச்சுக்காதீங்க, வெளிக்காட்டுங்க.
ம். ம்.
அப்பதானே அவங்களுக்கு புரியும், யாரோ இவங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்றாங்க, இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்குது அப்படின்னு அவங்க அதை அவங்களால ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
அப்ப அவங்களும் நினைப்பாங்க, இந்த மாதிரி நம்மளும் வந்து ஆகணும், நமக்கும் அதை கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு அப்பதானே வரும்.
ம். ம். ம்.
இப்போ பெரிய பணக்காரர் இருக்கிறாரு அப்படின்னா அவங்க குழந்தைங்களுடைய முகத்துல எப்படி ஒரு ஜொலிப்பு, என்ன
ஆமா, ராஜாவுடைய முகம் அவரு வந்து அந்த கம்பீரத்தன்மை, அவங்களுடைய நடத்தை, அதெல்லாம் பாபா சொல்லுவாங்களோ, ராயல்ட்டியா இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ராயல்ட்டியா இருக்கிறாங்க. நீங்க கடவுளோட குழந்தைங்க அப்படின்னு நீங்க இன்னும் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பாபா சொல்லுவாரு.
ம். அந்த இது வந்து உள்ளுக்குள்ள வந்துரும் போல இருக்கு. அவங்க இப்போ ராஜா நடந்து போறாருன்னா அவர் அந்த கம்பீரத்தன்மையோட தான் நடந்து போவாரு.
அவங்களுக்கு அந்த ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும் சிஸ்டர்.
இருந்துகிட்டே இருக்கும், நான் ராஜா அப்படிங்கிறது.
அது மாதிரிதான் நம்மளையும் பாபா இருக்க சொல்றாரு.
ம்.
நீங்க வந்து கடவுளோட குழந்தை அப்படிங்கிறது 24 மணி நேரம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த போதை இருக்கும், இல்ல அப்படின்னா குறைஞ்சிரும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அவங்களுக்கு தூங்குனாலும் சரி எங்க போனாலும் அந்த ஞாபகம் இருக்குது இல்ல, நான் இன்னாருடைய குழந்தை அப்படின்னு.
ம்.
நமக்கு ஏன் அடிக்கடி நம்ம அடிக்கடி என்ன பண்ணா ராவணோட குழந்தையா மாறிடுறோம்.
ம். <laughs> மாறிரும்.
அதனாலதான் குஷி குறைஞ்சிருது.
ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அடி விழுவுறதுனால மாறி போயிடும்.
ஆமாங்க சிஸ்டர். ஆனா அடி உழுவுறது என்ன கேட்டா நல்லதுன்னு தோணுது சிஸ்டர்.
ம்.
ஏன்னா அப்பதான் திரும்பி பார்க்க மாட்டோம்.
ம். ம்.
மாயா வந்து குடுக்குற அடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை எனக்கு என்ன ஃபீல் ஆகும்னா, ஏதாவது ஒரு விஷயத்து மேல நமக்கு புத்தி போகுது அப்படின்னா நான் பாபாட்ட போய் நான் என்ன கேட்பேன்னா, எப்படியாவது அந்த அந்த மாயா வந்து என்ன அடி கொடுக்கணும், சீக்கிரமா அடி கொடுக்கணும்னு பாபாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து அப்பதான் வந்து அது புத்தி அதை பக்கத்து போகாது.
ம். ம்.
பாபா அது அந்த அந்த சைடு எனக்கு புத்தி போகுது பாபா, நீ என்ன அடி குடு பாபான்னு பாபாட்டே அடி கொடுக்க சொல்லுவேன் நானு.
ம்.
அப்படிங்கிற மாதிரி அப்பதான் நமக்கு அந்த அதுல இருந்து நம்ம வெளில வரோம். அப்பதான் பாபா நினைவு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு.
ஆமா.
ஓகேங்க சிஸ்டர். ஓகே.
ஆ. ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். Om சாந்திங்க பாபா.
Thank you Baba.